படித்ததில் பிடித்த ஒரு நல்ல கதை இந்த வீடியோல கேட்க போறோம். தலைப்பு பார்த்தீங்கன்னா விறகு கடை. இந்த கதையை எழுதுனது யாருன்னு தெரியல. ஒரு நல்ல nativity and reality short story. ஒரு தன்னம்பிக்கைக்கு உதாரணமான கதைன்னு சொல்லலாம். பொதுவாகவே என்ன ஒரு ப்ரோவர்ப் சொல்லுவாங்க அப்படின்னா, மனைவி வந்து மந்திரி மாதிரின்னு சொல்லுவாங்க. ஒரு கஷ்டமான நேரத்துல, ஒரு சங்கடமா இருக்கிறப்போ, வருத்தத்துல இருக்கிறப்போ, ஒரு மனைவி சொல்லக்கூடிய ஒரு விஷயம் கண்டிப்பா நமக்கு ஒரு பலத்தை கொடுக்கும், நம்பிக்கையை கொடுக்கும்னு சொல்லுவாங்க. அதை பேஸ் பண்ணது இந்த கதை. கேட்கலாமா? விறகு கடை. ஒரு கிராமத்தில் கொல்லன் ஒருவன் வாழ்ந்து வந்தான். இரும்பு சாமான்கள் செய்து விற்று பிழைப்பு நடத்தி வந்தான். அவனுக்கு அன்பும் அழகும் நிறைந்த மனைவி இருந்தாள். அவன் வாழ்க்கை உழைப்பும் காதலும் ஊடலுமாக மகிழ்ச்சி வெள்ளமாய் ஓடிக்கொண்டிருந்தது. எல்லா கதைகளிலும் வழக்கமாக வருவது போல நம்ம கொல்லன் வாழ்க்கையிலும் சோதனை காலம் வந்தது. நவநாகரிக காலத்தின் துவக்கமாய் இருந்த நேரம் அது. கொல்லப்பட்டறை தொழில் நலிவுற்றது. வருமானம் நாளுக்கு நாள் குறைந்து கொண்டே வந்து அன்றாட உணவுக்கே வறுமை என்ற நிலை வந்துவிட்டது. கொல்லனுக்கோ ஊடலிலும் காதலிலும் கூட நாட்டம் இல்லாமல் விரக்தி மனதில் குடிகொண்டது. சோகமே உருவாகிவிட்டான் நமது கொல்லன். ஒரு நாள் மாலை வேளையில் மனைவியின் மடியில் தலை சாய்த்து வானத்து நட்சத்திரங்களை பார்த்து கொண்டிருந்தான் கொல்லன். மனதில் எதிர்காலம் குறித்த கவலைகள் எழுந்து கண்ணீர் துளிகளாய் கரைந்தோடியது. அதை கண்ட மனைவி தழுதழுத்து ஆறுதலாய் பேசினாள் அவனிடம். ஐயா, ஏஞ்சாமி எதுக்கு கலங்குதீக? இந்த தொழில் இல்லைன்னா என்ன, பக்கத்து காட்டுல போய் விறகு வெட்டி அதை அக்கம் பக்கத்து கிராமத்துல வித்தா நாலு காசு கிடைக்குமே, அதை வச்சு ராசாவாட்டம் வாழலாமே என்று கூறினாள். புது நம்பிக்கை, புது உற்சாகம் உள்ளத்தில் எழுந்தது. கொல்லன் விறகு வெட்டியானான். அந்த தொழிலில் ஓரளவு வருமானம் கிடைத்தது. வீட்டில் தினமும் சோளக்கஞ்சி, கொள்ளு துவையல், கூடவே மனைவியின் சிரித்த முகமும் கனிவான கொஞ்சலும் அவனுக்கு ஓரளவு மகிழ்ச்சியை தந்தாலும் சற்றே சோகமும் இழையோடி இருந்தது. ஒரு நாள் ஊடலும் சரசமுமாய் இருந்த வேளையில் மனைவி கேட்டாள் அவனை, மாமோய், இன்னும் உங்க மனசுல ஏதோ சோகம் இருக்காப்புல தெரியுதே, என்ன அது? விறகு வெட்டியான நமது கொல்லன் சொன்னான், பட்டற தொழில் நல்லா இருந்த காலத்துல நம்ம வீட்டுல தினம் தினம் நெல்லுச்சோறும் கறி குழம்புமா இருக்கும். இப்போ இப்படி வயத்த கட்டி வாய கட்டி வாழறமே, அதாண்டி குட்டிமா, மனசுக்கு என்னவோ போல இருக்கு. இப்படி விறகு சுமந்துகிட்டு ஊர் ஊரா சுத்துனா கிடைக்கிற வருமானம் நமக்கு நல்லபடியா வாழ பத்தலையே என்று கூறிவிட்டு கண்கலங்கவும் செய்தான் அவன். அதை பார்த்தவள் தவித்து போனாள். வேணாஞ்சாமி வேணாம், நீங்க என் கொலசாமி, கண்ணு கலகாதீங்க. என்னோட நகை நட்டை வித்தா கொஞ்சம் காசு கிடைக்குமே, அத மூலதனமா போட்டு நாம ஒரு விறகு கடை வச்சிடலாம். காட்டுல விறகு வெட்டுற ஜனங்களுக்கு கூலி கொடுத்து விறகு வாங்கி போடுவோம். கடைன்னு ஆயிட்டா எந்த நேரமும் ஜனங்க விறகு வாங்க வருவாங்க, நமக்கு நல்லபடியா வருமானம் கிடைக்கும் என்று நம்பிக்கையோடு கூறினாள். மீண்டும் புத்துணர்ச்சி நமது கொல்லனின் உள்ளத்தில். விறகு வெட்டியானவன் விறகு கடை முதலாளியானான். வருமானம் பெருகியது. அப்புறம் என்ன, வீட்டில் தினம் தினம் நெல்லுச்சோறும் கரிசோறும் தான். ஆனால் வாழ்க்கை அடுத்தடுத்த சோதனைகளை ஏற்படுத்தாமல் விட்டுவிடுமா என்ன? வந்தது கெட்ட நேரம். விறகு கடையில் தீ விபத்து. அத்தனை மூலதனமும் கரிக்கட்டையாகிவிட்டது. தலையில் அடித்துக்கொண்டு அழுதான் அந்த விறகு கடை முதலாளி. நண்பர்கள் பலரும் வந்து ஆறுதல் சொன்னார்கள் அவனிடம். கலங்காதே நண்பா, மறுபடியும் விறகு வெட்டி வாழ்க்கை நடத்து, எதிர்காலத்தில் கண்டிப்பாக ஏதாவது நல்லது நடக்கும் என்று கூறினார்கள். மனைவி அவனிடம் வந்தாள். அவன் கண்ணீரை துடைத்தாள். அவன் தலை சேர்த்து நெஞ்சோடு கட்டி அணைத்தாள். கண்ணீர் மல்க அவனிடம் சொன்னாள் அவன் மனைவி, இப்போ என்ன ஆயிடுச்சுன்னு ஏன் சாமி அழுதிக? விறகு எரிஞ்சு போனா வீணாவா போயிடுத்து? கரியத்தானே ஆயிருக்கு. நாளையிலிருந்து கறி வியாபாரம் பண்ணுவோம். தன் தலை நிமிர்த்தி அவளின் முகம் பார்த்தவனுக்கு மீண்டும் வாழ்வில் ஒளி தெரிந்தது.